மீனராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற சிறப்பு பலன்கள். பொதுவாக அவங்க ராசிக்கு சனி வந்துருச்சு, புது புது முயற்சிகள் கொஞ்சம் நிதானமாக எடுக்கணும். புது புது முயற்சிகள் நிறையா தோணும், பட் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய அம்சங்கள் இருக்குது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற்றம் நடக்கும். வெளியூர், வெளி மாநிலம், ஒர்க்கில் சேஞ்சஸ் இந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி இதையும் சக்ஸஸ் பண்ண அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் கிடைக்கிற அனுபவங்கள் வாழ்க்கையில் சில வருடத்துக்கு பயன்படும். அப்போ அந்த சனிங்கிறது தாமதத்தை கொடுக்கக்கூடியது, தடைகள் இல்லை, திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. இப்போ எப்போனா கோச்சாரத்தில் குரு அதிசாரமாக அக்டோபர் டு டிசம்பரில் கடகத்தில் உச்சம் பெறும். உச்சம் பெற்ற குரு பார்வை தன் சொந்த வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ திருமணத்தை கொஞ்சம் விசாரிக்க வேண்டிய மட்டும் இருக்கும். ஏன்னா சனி குரு இல்லாமல் சனி முன்னாடி நின்று நடத்துகிறார். அப்போ ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு tamil puthandu வாழ்த்துக்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம மீனராசி அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். அதில் இருக்கிற சிறப்பு பலன்கள். பொதுவாக அவங்க ராசிக்கு சனி வந்துருச்சு, குரு பகவான் மாதிரி இருக்கா, ராகுவை நிறைய பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன இருக்கோ அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோம். எந்த ஒரு சூழ்நிலையும் பாசிட்டிவிட்டி இருக்குங்க. அந்த பாசிட்டிவை நம்ம ஃபஸ்ட்டு கவனிப்போம், அதை அதிகப்படுத்துவோம். நெகட்டிவிட்டிலேருந்து விலகி நின்றுக்குவோம். ரைட். முதல்ல நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா ஜென்மசனி இருக்கா இல்லையானா ஜென்மசனி தாக்கம் குறைவு. ஃபஸ்ட்டு ஜென்மசனி ஃபஸ்ட்டு வரும் பொழுது tamil puthanduல அங்கே ஆல்ரெடி நட்பு கிரகங்கள் ராகு இந்த மாதிரிலாம் இருக்குது. அப்போ பாதிப்பு குறைவு. அப்புறம் பார்த்திங்கன்னா வக்ரம் பெற்றும். அப்போ ஆறு மாதம். அப்போ அது இதில் இல்லாமல் கடகத்துக்கு குரு வந்து குரு பார்வை இந்த சனியை பார்க்குறார், தாக்கம் குறையும். இதில் ஏங்க பயப்படணும் இந்த வருஷத்தை? இதில் நடக்க போகிற நல்ல விஷயத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். சின்ன சின்ன கவனிக்க வேண்டிய விஷயம் இருக்குது, அதையும் பார்ப்போம். முதல்ல மனக்குழப்பங்கள் நிறைவேறுது. மனக்குழப்பங்கள் நிறையா போன ராகு பகவான் இருந்து நிறைய மனக்குழப்பங்கள் நிறைய இருந்து எதுலேயும் முடிவெடுக்க முடியாமல் எல்லாத்துக்குமே அடிபணிந்து போகிற மாதிரி சின்ன சின்ன அவமானங்கள், இங்கெல்லாம் நான் பார்த்து வளர்ந்த பையன் என்னையே கேள்வி கேட்குறான் பார் அப்படிங்கிற மாதிரி இருந்த சூழ்நிலை, உங்கள் பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் நாயா பையா அலைஞ்சது, இதெல்லாம் பல அவமானங்கள் பட்டது எல்லாமே இந்த ராசிக்கு நடந்தது. இப்போ கௌரவம் கிடைக்கும் நிலை, அப்போ அந்தஸ்து அதிகரிக்கும் நிலை. சனி இது என்ன பண்ணும்னா சனி உழைக்க சொல்லுது, அனுபவத்தை கற்றுக்க சொல்லுது. சங்கடப்படாமல் ஒரு எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேர்வை வந்தாலே சனி பகவான் உங்களுக்கு நன்மை நேர்வாருங்க. சனிங்கிறது உடல் உழைப்புக்கு காரகன். இப்போ என்ன பண்ணுவோம், உடல் உழைக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்தில் நிறைய பேருக்கு ஜிம்முக்கு போவாங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள்.
வாக்கிங் போக செருப்புலாம் வாக்கிங் போகிறது. ஏன்னா காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு, செருப்பு கழட்டி விட்டு வெறுங்கால நடங்கன்னு சொன்னேன். இதெல்லாம் பரிகாரங்க. இதை விட்டுட்டு கோயிலுக்கு தினமும் போகிறத விட தினமும் வாக்கிங் போகிறது, செருப்பு கழட்டிட்டு போகிறது, இது பரிகாரம். இதெல்லாம் செஞ்சுட்டா என்ன நல்லது நடக்கும்? முதல்ல குடும்ப ரீதியாக பண வருவாய் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அங் அதிகரிக்க கான சூழ்நிலை. குழந்தைகள் ரீதியாக அதிக பற்றுகள் இருக்கும். அவங்களுக்கு செலவினங்கள் செய்ய கஷ்டம் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருந்தால் கூட குடும்ப ரீதியாக நல்லாயிருக்கும். குடும்பம், சொந்த பந்தம் இதெல்லாம் நல்லபடியாக இருக்கும். இப்போ பண வருவாய் உண்டு. அதிலிருந்து கடனை அடைக்க சாதகமான சூழ்நிலை உண்டு. குழந்தைகள் வீடுகள் சம்மந்தப்பட்டதுக்கு சேமிப்பு செய்ய வேண்டிய காலகட்டம் உண்டு. ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வைக்க வேண்டியது உண்டு. அப்போ புது புது முயற்சிகள் கொஞ்சம் நிதானமாக எடுக்கணும். புது புது முயற்சிகள் நிறையா தோணும். பட் நிதானமாக யோசித்து செயல்பட வேண்டிய அம்சங்கள் இருக்குது. ஒரு இடம் விட்டு இன்னொரு இடம் மாற்றம் நடக்கும். வெளியூர், வெளி மாநிலம், ஒர்க்கில் சேஞ்சஸ் இந்த மாதிரி நடக்கும். இந்த மாதிரி மாற வாய்ப்பு உண்டு. முதல்ல உங்களுக்கு நான் வேலையை பற்றி பேசுகிறேன். ஆறாம் இடத்துல கேது பகவான் வந்தவொடனே வேலையில் ஒரு மாறுதலை கொடுக்குறார். புது புது ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறார். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஒர்க்கு உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த ஒர்க்கெலாம் பண்ணுவோமா பண்ண மாட்டோமான்னு அவ்வளோ இருக்கும். பட் காம்ப்ளிகேட்டடான ஒர்க்கை சக்ஸஸ் பண்ண வாய்ப்பு உண்டு. உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் புது நபராக இருக்கும், வேறு மொழி பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. அந்த இதையும் சக்ஸஸ் பண்ண அம்சம் உண்டு. இந்த நேரத்தில் கிடைக்கிற அனுபவங்கள் வாழ்க்கையில் சில வருடத்துக்கு பயன்படும். அப்போ அந்தளவுக்கு இருக்கும். ஆறு பன்னிரெண்டு ராகு கேது வந்துட்டாலே ட்ராவல் இருக்கும், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டது இருக்குது. ஹெல்த் வைஸ் பார்க்கணும். ஹெல்த் வைஸ் தனியாக சொல்கிறேன். ரைட். அப்போ வேலையில் ஒரு மாற்றம் இருக்குது, கவனமாக இருங்க. சூப்பராக சக்ஸஸ் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் ஹவர்ஸ் தாங்க இங்கே மாறும். அதாங்க பிரச்சனை. நைட் நேரம் எந்திரிக்கிற மாதிரி இருக்கும், பகல் நேரத்தில் வந்துருக்கிற மாதிரி இருக்கும், மாறிக்கிட்டே இருக்கும். ஃபிக்ஸ்டு டைமும் சொல்ல முடியாது. இந்த சனி வந்துட்டாலே தூக்கங்கள் குறைவு. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க. நிறைய பேர் இதை ரொம்ப பெக்குலியராக இருப்பாங்க. இங்கே படுத்தா தான் தூக்கம் வரும், இந்த மேட்டில் அந்தெல்லாம் தூக்கி போட்டுறணும், எங்கே படுத்தாலும் தூக்கம் வரணும். சனி உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாருன்னு சொல்லலாம். சரி, ஜி உணவு பழக்க வழக்கத்தில் பார்த்துக்கங்க. கேது பகவான் ஆறாம் இடத்துல ஜீரணம் சம்மந்தப்பட்ட லைட்டாக குறைப்பார். பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது மருத்துவம் சம்மந்தப்பட்டது. அப்போ ஜீரணத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா நைட் நிறைய உணவு பழக்கங்கள் தவிர்த்துருங்க. ரைட். இப்போ நம்ம பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணத்தை பற்றி பேசுவோம். பொதுவாகவே சனி பகவான் ஏழில் பார்த்தா திருமண தடையில் திருமண தாமதம் தான். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இத்தனை நாளாக கேது பகவான் தான் தடையாக இருக்கும், பிரிவினையை கொடுக்குது. இப்போ சனிங்கிறது தாமதம் கொடுக்கும். சனி பார்க்க எல்லாம் சனி இருந்தால் நடக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா சிம்மராசி கடகராசிக்கு ஏழாம் அதிபதி சனி தானே, திருமணம் நடக்கக்கூடாது, நடக்குது. அப்போ பொதுவாக சனிங்கிறது தாமதத்தை கொடுக்கக்கூடியது, தடைகள் இல்லை, திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. இப்போ எப்போனா கோச்சாரத்தில் குரு அதிசாரமாக அக்டோபர் டு டிசம்பரில் கடகத்தில் உச்சம் பெறும். உச்சம் பெற்ற குரு பார்வை தன் சொந்த வீட்டை பார்க்கும்போது திருமண வாய்ப்புகள் அதிகரிக்கும். இப்போ திருமணத்தை கொஞ்சம் விசாரிக்க வேண்டிய மட்டும் இருக்கும். ஏன்னா சனி குரு இல்லாமல் சனி முன்னாடி நின்று நடத்துகிறார். அப்போ கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். பொருளாதார ரீதியாக எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. ஆனால் திருமணத்துக்கு மற்ற லக்னம் மற்ற அம்சங்கள் பார்த்து ஒத்து வந்தால் சூப்பராக இருக்கும்.
அப்போ திருமணத்துக்கு தடை இல்லை. இப்போ ஒரு சில இரண்டு செகண்ட் மேரேஜ் பற்றி நிறையா கேள்விகள் வந்தது. இது மாதிரி செகண்ட் மேரேஜுக்கு தான் ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுப்பார் சனி பகவான். ஆல்ரெடி மனக்கசப்பு ஏற்பட்டு போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா ராகு கேது மனக்கசப்புகள் பிரிந்தது, சண்டை சச்சரவுகள், பார்ட்னர்ஷிப் பிரேக் ஆனது. பார்ட்னர்ஷிப் தொழில் ரீதியாக சொல்லணும், லைஃப் பார்ட்னர் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாழ்க்கை அமைய வாய்ப்பு உண்டு. ரைட். இப்போ குழந்தை ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கும் குழந்தை பிறப்பு உண்டு. ஏன்னா சின்ன சின்ன மெடிசன் செலவு பண்ணி குழந்தை பிறப்பு உண்டு. ரைட். இப்போ தந்தை மகன் சொன்னேன், அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலத்தில் ப பண வரவு உண்டு. இப்போ நீங்கள் கவனமாக இருக்க வந்து செக் லீஃப் டாக்குமெண்ட் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பொதுவாக நேரத்தில் கைரேகை போடுறது, செக் லீஃப் கொடுக்கறது. இப்போ மைண்டில் என்ன ஆசையை தூண்டும், கொஞ்சம் கொஞ்சம் வேகமாக சம்பாரிச்சா ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னு. இந்த நேரத்தில் லீகலாக இருக்கிற அத்தனையும் சக்ஸஸுங்க, இல்லீகலாக இருக்கிறது மைனஸுங்க. சனிங்கிற நீதிமான். இப்போ லீகலாக போகணும். இந்த நேரத்தில் இந்த எம்எல்எம் ஸ்கீமு, ட்ரேடிங் பண்ணுறேன், ட்ரேடிங்கில் தான் விடுவாங்க, ட்ரேடிங் பண்ணுறேன், அப்புறம் ஒரு ஆளை பிடிச்சி கொடுக்குறேன், ப்ரோக்கரேஜ் வருது, இந்த மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ண வேண்டிய கால சூழ்நிலை. அப்போ அவசரப்படாமல் நீ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கரெக்டாக இருக்கிற மாதிரி பண்ணணும். எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணாலும் அந்த இடத்துல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேங்க் இதெல்லாம் இருக்கா. நிறைய கிரிப்டோ கரன்சி பற்றி ஒருத்தர் கேட்டு வந்தார், நான் போடாதீங்கன்ட்டு இருக்கேன். நான் அப்போ தான் கேட்டேன், கிரிப்டோ கரன்சி கேட்குறீங்களா, அதுக்கு எந்த ரெகுலேட்டர் இருக்குது, பணத்தை போட்டால் எப்படி எடுப்பீங்க, அதெல்லாம் கேட்டதுக்கு அதுக்கு பதில் அவர்கிட்ட இல்லை. இல்லைங்க ஆஃபர் வருதுங்க, பின்னாடி விலை ஏறிடுங்க, பின்னாடி கவர்மெண்ட் ரூல்ஸ் மாறிடுங்க. சரிங்க எப்படிங்க எடுப்பீங்க அப்படின்னு கேட்டால் கடைசி வரைக்கும் அவர் சொல்லவே இல்லை. இப்போ ஷேர் மார்க்கெட்னா செபின்னு ஒன்று இருக்குது, பேங்க்குனா ஆர்பிஐ இருக்குது, கிரிப்டோக்கு என்னங்க இருக்குதுன்னு கேட்டால் பதில் இல்லை. சரி, கிரிப்டோ எதை வச்சு உயருது? அப்போ என்ன சொல்கிறேன்னா, கிரிப்டோ பற்றி இன்னும் ஒரு சில கிரிப்டோ இருக்குது இருக்கலாம், ஆனால் புரிதல் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. அவருக்கு என்னென்னா மிஸ் பண்ணிடுவோம், வேக வேகமாக போடணும். அப்போ ஒரு அவசரப்படும் சூழ்நிலையாக இருக்குது, கொஞ்சம் விசாரிச்சுட்டு பண்ணுங்கள். எங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம் ஜோதிடருக்கு, பட் அவருக்கு ஜாதக ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் அவர்கிட்ட வந்தது தவறாக கால சூழ்நிலை வேணாம்னு சொல்லியாச்சு. அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக பார்த்து பண்ணுங்கள். செக்லீஃப் கொடுக்கறது, கையில் போடுறது அவசரப்பட வேண்டாம், கவனமாக இருக்க வேண்டிய கால சூழ்நிலை. பார்த்திங்கன்னா வீடு இடம் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வந்துட்டுருக்கும். பொதுவாக வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், இல்லை வீட்டை விட்டு கடன் அடைக்கலாம். அப்போ ஏதோ ஒரு சொத்தை இழந்து கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் ரீதியாக இருக்கும், சொத்துகள் ரீதியாக கொடுத்து வாங்கி மடங்கணும், கடன் அடைக்க வாய்ப்பு உண்டு. வட்டிக்கு வட்டி வாங்கி எப்போவுமே கடன் அடைக்க முடியாது, அது புரிஞ்சுக்கணும். ராசிக்கு பார்த்திங்கன்னா சனி மேலே மர கண்ணை மறைச்சிரும் எப்போவுமே. நம்ம பண்ணுறதெல்லாம் ரைட்டுன்னு தோணும். அதுக்கு சனிக்கு பரிகாரம் சொல்கிறேன். அது பா அப்போ கண்ணை மறைக்கிற நேரத்தில் உங்கள் லைஃப் பார்ட்னர் இன்னொருத்தர் ஒப்பீனியன் கேட்டுக்கணுங்க. பொதுவாக ஜென்ம சனி இருக்கும்போது பொதுவாகவே இன்னொருத்தர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கணும். அது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவராக இருக்கும். அதையும் தாண்டி அவர் தப்பாக சொல்கிறதுங்கிறது அது விதி, அது மாற்ற முடியாது. ஆனால் லைஃப் பார்ட்னர்கிட்ட இல்லை ஒரு ஜோதிடர்கிட்ட இந்த மாதிரி ஒருத்தர் சொன்னார், எனக்கு போன டைம் எனக்கு நேரங்காலம் ரொம்ப சரியில்லை, ஜோசியரே ப அப்புறம் அப்புறம் மாற்றிட்டே இருந்தாருன்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு அப்படி வலுவாக இருக்குங்க, இப்போ நேரம் நல்லா இருக்கு பாருங்க, தான் பார்க்குறேன்னு. சரி, பிஸ்னஸ் ரீதியாக பேசுவோம். பொதுவாக குருங்கிறது நாலாம் வீட்டை பார்க்குறது பிஸ்னஸ் ரீதியாக நல்லபடியாக இருக்குது. பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன் இருக்குது, கொஞ்சம் கடின உழைப்பாக இருக்கும். நீங்களே ஓனர், நீங்களே வேலைக்கார மாதிரி வேலை செய்ய வேண்டியிருக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு அரு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கும். லாபகரமான சூழ்நிலைகள் அடுத்த வருஷம் வந்துடும். இப்போ நீங்கள் கற்றுக்கிற நிறைய விஷயங்கள் வலுவாக கொடுக்கக்கூடியது. புது புது முயற்சிகள் பண்ணிக்கங்க.
கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகங்கள் அடிக்கடி செல்ல வேண்டியவர்களுக்கு உண்டு. எக்காரணத்தை கொண்டும் அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். பணம் கொடுத்த பணத்துக்காக ஒருத்தர் பணம் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் கனிவாக பேச வேண்டியது இருக்குது. தலைமை பொறுப்பு இந்த மாதிரி நிறையா ப்ராசஸ் தலைமை பொறுப்பு வர வாய்ப்பு உண்டு. ஆனால் தலைமை பொறுப்பில் பார்த்திங்கன்னா பணம் கட்டி வாங்குற மாதிரிலாம் வேண்டாம். தலைமை பொறுப்பு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள், மா மாணவர்களுக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட சூப்பராக இருக்கும். படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. தொலைதூரமாக சென்று வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் கிளியர் பண்ணுறவங்க ஏழரை சனி கண்டிப்பாக கிளியர் பண்ணுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கிளியர் பண்ணிடுவாங்க. அப்போ எழுதி எழுதி பார்க்கணும். அந்த மாதிரி தான் அது மட்டும் பார்க்கணும். உடல்நிலைங்க பொதுவாகவே வயதானவங்களுக்கு பொதுவாகவே இந்த இதில் வந்தாலே நிறைய பேர் ரெஃபர் பண்ணுங்க. மு எது எலும்பு முதுகு சம்மந்தப்பட்டது கவனம், பல் சம்மந்தப்பட்டது கவனம். இந்த நேரத்தில் இந்த எலும்பு முதுகு இது பிரச்சனை வரும். லைட்டாக ப்ரெஷர் இருக்கா இல்லையான்னு கன்ஃபியூஷன்லேயே இருக்கும். ப்ரெஷரும் சுகரும் இருக்கா இல்லையான்னு ஆல்ரெடி இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் பொதுவாக இந்த ஸ்டட்டு வச்சவங்களுக்கு தான் நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸ்டட்டு வச்சவங்க இன்னொரு மாதிரி மருத்துவ செய்யணும். கொலஸ்ட்ரால் சம்மந்தப்பட்டது அதிகரிக்க வாய்ப்பு உண்டு. ஸ்டட்டு வச்சவங்க கவனமாக இருங்க. இந்த ஜென்ம சனியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரங்கள் தேவை. பொதுவாகவே சனீஸ்வரர் கண்டிப்பாக போய் ஆகணும். நீர்நிலை உள்ள சனீஸ்வரருக்கு காகத்துக்கு உணவு வைக்கிறது, காகத்துக்கு உணவு, முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய பெண்டிங் தான் திதி கொடுத்துருங்க. இந்த நேரத்தில் இதெல்லாம் பண்ணும் பொழுது சனியோட விஷயங்களாகவே வரும். உணவில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொன்னேன், சார் கொஞ்சம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. சனினா எண்ணெய், சனினா உணவு. அப்போ அதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் அந்த சனியோட காரத்துவம் அனுபவிக்கணும் விதி. அப்போ நாமளே கொஞ்சம் பிரித்து பிரித்து யூஸ் பண்ணிக்கிட்டால் செருப்பெல்லாம் நடக்கிறது, உணவில் நல்லெண்ணெய் அதிகமாக பயன்படுத்திக்கிறது, உடம்புக்கு சந்திரன்னா உடம்பு, அப்போ எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது இந்த என்னங்க பண்ணுற ஏழரை சனி என்ன பண்ணியிருப்போது ஜென்ம சனி. போன வருஷம் கும்பராசிக்காரங்க நிறைய பேர் இப்படி பண்ணி தான் மீண்டு வந்திருக்காங்க. தலைக்கு கரெக்டாக எண்ணெய் வைக்கணும். பெரிய பிரம்மாண்டமான மேக்கப் இதெல்லாம் பண்ணணும். சனி இருந்தால் கொஞ்சம் எளிமைன்னு அர்த்தம். சனி இருந்தால் எளிமையாக இருக்க இருக்க வெற்றி பெற வாய்ப்பு வரும். உடல் உழைப்பும் தேவை. ஆக மொத்தம் இந்த வருஷத்தில் மிக்ஸ்டு பலன் தான். அப்போ மைனஸ்ன்னு சொல்ல முடியாது. மிக்ஸ்டு பலன், மிக்ஸ்டு சக்ஸஸான விஷயங்கள் நிறைய இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பண வருவாய் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், எக்ஸசைஸ் ரீதியான தேவை, வீடு சொத்துக்கள் வேண்டாம், கடனை அடைப்பது சிறந்தது. திருமணத்துக்கு காலகட்டம் உறுதியாக உண்டு, அதை ப்ராசஸ் பண்ணுங்கள். இரண்டாவது திருமணம் கூட வாய்ப்புகள் உண்டு. லாபகரமான சூழ்நிலை. பதினொன்றாம் அதிபதி எந்த ராசிக்கு இல்லை, பதினொன்றாம் அதிபதி ராசிக்கு வந்திருக்கு. அப்படி பதினொன்றாம் அதிபதி சனி, அப்போ லாபம் நிச்சயம் உண்டு. லாபத்தை இன்வெஸ்ட் பண்ண தோணும். அப்போ லாப நோக்கமான செயல்களும் மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் கருத்து வேறுபாடு உண்டு இருந்தாலும் சரியாகும். இளைய சகோதரர்கள் அப்புறம் அதில் உங்களோட வயது இளைய பெண்களோட பேசும்போது கவனமாக பேச வேண்டும். ஏன்னா பணம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது கவனம் தேவை. மொபைல் ஃபோன் எடுத்துகிட்டு போகும்போது நிறைய மொபைல் ஃபோன் சம்மந்தப்பட்டு தான் கொஞ்சம் ரிப்பேர் ஆகுதுன்னு வரும். ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விரைவாக கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். இந்த வருடத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், அதை கவனமாக செயல்படுத்துங்க. வேறு கேள்விகள் சந்தேகம் தான் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.